மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒலி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் முத்தையன்பட்டி ஸ்ரீ மந்தையம்மன் ஸ்ரீ ராமர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழா ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு நாட்களும் மாபெரும் மகா கும்பாபிஷேக விழா நடைபெறவிருக்கின்றது. இந்த நில இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிராம பொதுமக்களும் அதனுடைய பங்காளிகளும் மாமன் மைத்துனர்களும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருமாறு அனைவரையும் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என இரு கரம் கூப்பி அன்புடன் அழைக்கின்றார்கள்.
வரது நீங்க இருக்கணும் இருக்கேன்.
ஆ
நல்லா விழுகிற பாரு.
அதான்
அதான் அவரு அப்புறமா மறுமணம் கொடுக்கணும்ல.
ம்
இல்லை, அவனுக்கு ஒரு இதா வந்துட்டால இல்லை.
சொல்லுங்க ராஜா. யார்கிட்ட?
வாப்பா, நீ கூடப்பா, நீ தான் முதல் கொடுத்து வரணும். அப்படியே அப்படியே பொறுமை, ஒரு ஒரு ஆளை வாங்க. திட்டு வாங்க வாங்க, ஒரு ஒரு ஆளை வாங்கி வச்சுக்க. வாடா, எங்கே போகணும்?
இல்லை, வீடியோ பிடிக்கும் போது நில்லுங்க, தின்றுவாங்க
வாப்பா, நீ அப்படியே கொடுத்து வாப்பா நீ.
ஆ மலராமனை விட்ட மந்தத்தையும் சொல்லுங்க.
ஆ, அப்படியே எடுத்து வாங்கப்பா தங்க. பேரன் பேத்தி நல்லா இருக்குண்ணே.
நீங்கள் அங்கே
நமது ஏழாவது நாடு வி கள்ளவட்டி வேப்பனத்து கிராமம், அதில் உள்பட்ட அயல்மட்டி கிராமம் முத்தியன்பட்டியில் குடியிருக்கும் பொதுமக்கள் சார்பாக எங்களது மந்தையம்மன் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் மலராமன் கோவில் ராமர் சிலை ஆஞ்சநேயர் சிலை எடுத்து இன்று வைக்கப்பட்டு வைக்கப்படுகிறோம். அனைத்து எட்டு நாடு சம்மந்தப்பட்ட மாமன் மைத்துனர் அங்காளி பங்காளி, அதே போல் எட்டு நாட்டில் உள்ள எட்டு நாள் உபகிராமம் சம்மந்தப்பட்ட உறவுகள் எல்லோரும் அனை அனைவரும் அங்கு மந்தையம்மன் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் ராமர் சிலை நாற்பத்தெட்டு நாள் பூசைகளையும் அதாவது ஆஞ்சநேயர் சிலையும் அனைத்து உறவுகளும் ஒன்றாக இணைந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். அனைத்து வந்தும் நல்ல முறையில் நடத்தி கொடுமா கொடுக்குமாறு தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறோம் முத்தையன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக.
ஆ, சந்தோஷம்.
அதே போல் இன்று
அன்னதானம்
அன்னதானம்
மாலை நான்கு மணி அளவில், அதாவது நாலு டு ஐந்து அளவில் அன்னதானம் நடை நடைபெறுகிறது. அதேபோல் மறுநாள் காலை மதியம், புதன்கிழமை காலை மதியம் சாயந்தரம் மூணு நேரமும் அன்னதானம் நடக்கிறது.
கும்பாபிஷேகம் புதன்கிழமை கும்பாபிஷேகம்.
நாளைக்கு கும்பாபிஷேகம், நாளை காலை ஏழு டு ஒம்பது மணி வரை கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து மாமன் மைத்துனர் அங்காளி பங்காளி அனைவரும் வருகை தருமாறு முத்தையன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
சந்தோஷம்.
முத்தையன்பட்டி மந்தையம் பெரிய மந்தையில் வந்து ராமர் சிலை ஆஞ்சநேயர் சிலை வைக்கப்படும். இன்னைக்கு அது கூட சேர்த்து ரெண்டு நந்தி அம்மன் கோயில், மந்தையம்மன் கோவில்.
சரி, அங்கேயா இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து தொடர்ந்து இது வரைக்கும் நானே கூட அங்கே இருக்கேன். நானே கோயிலில் பூசை கட்டி வரேன். இது எங்ககிட்ட வந்து அந்த சாமி வாக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு வந்திருக்காங்க முத்தியம்பட்டி பங்காளிகள். அவர்களுக்கும் அந்த கோயில் அம்மன் அருள் புரிவாக, ஆஞ்சநேயர் அருள் புரிவாக என்று வெண்டிமுத்தி அருளோடு சொல்லியிருக்காரு.
விபூதி கொடுத்து முக்கியம்.
அந்த வெண்டிமுத்தியோட அருளை தேடி வந்திருக்கிற முத்தியம்பட்டி கிராம பொதுமக்கள் அந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வெண்டிமுத்தி அருளை பெறுவதற்காக வெண்டிமுத்தியாருடைய அருள் வாக்கை அவர்களுக்கு நான் வழங்குகிறேன்.
ஓகே.
எதுக்கு? ம் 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 ம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பௌரி பஞ்சாயத்து அயனம்பட்டிப்பட்டி கிராமம் முத்தையம்பட்டி. முத்தையம்பட்டியில் கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கும்பாபிஷேகம் நடந்தது. ரெண்டாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இரண்டு நாளும் செவ்வாய் புதன் கும்பாபிஷேகம் சாயங்காலம் மாலை ஐந்து நாலு மணிலிருந்து கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. முத்தியதேவன், அரியத்தேவன், மாமன் மைத்தனர் வகைராக்களும் அனைத்து பேரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானத்தில் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் அன்னதானம் நடைபெறும். அதான் செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். எல்லா பக்த கோடி பெருமக்களும் அனைவரும் அன்போடு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். மலைசாமி கோடாங்கி ராமன் சாமி கோவில் கும்பாபிஷேகமும் இரண்டு கும்பாபிஷேகமும் ஒரே நாள் நடைபெறுகிறதுனால் மலைச்சாமி சிலை, ராமர் சிலையும் ஆஞ்சநேயர் சிலையும் இன்னைக்கு சாயங்காலம் ஐந்து மணி அளவில் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெறுவதாக இருக்கிறதால் அனைத்து பெரு அனைத்து பொதுமக்களும் பக்தி கோடி பெருமக்களும் அனைவரும் அன்போடு வருக வருக இந்த அன்போடு வரவேற்கிறோம்.
அடி முத்தியதேவன் அரித்தேவன் கிழக்குட்டி பங்காளி மூணு சிஎம்டாலு வந்து கள்ள வீட்டிலேருந்து இங்கே வந்து கோயிலில் உருவாக்கி மலைச்சாமி கோயில், மந்தையம்மன் கோயில் கட்டி ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடந்திருக்குப்பா.
ராமர் சிலை,
ராமர் சிலை, ஆஞ்சநேயர் சிலை இது இது வரைக்கும் விளத்தண்டு வச்சு கும்பிட்டுருந்தேன். இப்போ சிலையை வச்சு அது கும்பாபிஷேகம் பண்ணி நாங்கள் வணங்கி வரோம்.
மாமன்
மாப்பன் மை மா மாமன் மைத்தினர்கள் எல்லாம் சேர்ந்து
மாமன் மைத்துனர்கள்
ஒற்றுமையாக
ஒற்றுமையாக கோயிலை கும்பிட்டுருக்கோம். இன்றைக்கி நடக்கு வந்து இன்றைக்கி செவ்வாய் புதன் கும்பாபிஷேகம், அன்னதானம் செவ்வாய் இன்னைக்கு சாயந்தரம் செவ்வாய்க்கிழமை சாயந்தரமும் புதன்கிழமை காலை காலையில் சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும்.
நடு புதன்கிழமை சாய் காலையிலிருந்து சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும்.
நமது முத்தையன்பட்டி மந்தையம்மன் கோவில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு நமது மலராமன் ஆஞ்சநேயர் சிலை, ராமர் சிலை அதையும் முன்னிட்டு முத்தையன்பட்டி கிராம பொதுமக்கள் மலசாமி கோடாங்கி, மந்தையம்மன் கோ கோவில் பூசாலி, சீலக்காரி கோயில் பூசாலி, கிழக்கு வீட்டு பூசாலி, அதே போல் அனைத்து முத்தியம்பட்டி உள்ள மாமன் மைத்தினர் எல்லோரும் ஒற்றுமையாக இணைந்து எங்களது முத்தையன்பட்டி மந்தையம்மன் கும்பாபிஷேகம் மற்றும் மலராமன் கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்காக இன்றிலிருந்து கும்பாபிஷேகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சொந்த பந்தங்களும் அதே போல் மாமன் மைத்தினர், அதே போல் எட்டு நாள் தெய்வம் குலதெய்வமான நமது இருபத்தி நாலு உபக்கிராமம் சேர்ந்த பங்காளி பங்காளி மாமன் மைத்தினர் அனைத்து எட்டு நாடு குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு எங்களது அயன்மேட்டி கிராமம் முத்தியம்பட்டியிலிருந்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. அனைவரும் வருகை தந்து வருக வருக என்று எங்களது மந்தையம்மன் கோவில் கும்பாபிஷேகமும் மற்றும் மலராமன் ஆஞ்சநேயர் இரு கும்பாபிஷேகம் ஒன்றாக இணைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. அனைவரும் வருகை வருகை தந்து வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். முத்தையன்பட்டி பொதுமக்கள் மற்றும் முத்தையன்பட்டி பூசாலிகள் இணைத்து ஒன்று முறையாக வருக வருக என்று வரவேற்கிறோம்ப்பா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போ எல்லாத்துக்கும் வணக்கம். முத்தியதேவன் அரியத்தேவன் ஊர் ஊர் கட்டி கட்டி காத்து வந்த மண்ணில் மலராமி சிலை, அயனா இது ஆஞ்சநேயர் சிலை, மந்தையம்மன் கு கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கும்பாபிஷேகத்தில் எல்லாமே கலந்து ரெண்டு ஊர் பொதுமக்களுக்கு ம மாமைத்தன் மைத்தனர் மாமன்கள் பொதுமக்கள் எல்லோருக்கும் நன்றி வைப்பா. வருக வருக வந்து வரவேற்று வர நன்றி.
ஆ ரைட் தான்.
அருள்மிகு மந்தையம்மன் கோயில், மலராமன் கோயில் இன்று குவே கும்பாபிஷேகம் நடக்க நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று இன்று வந்து மாலை நாலு மணி அளவு மலராமன் ஆஞ்சநேயர் சிலை வைக்கப்படுது. இன்று சாயங்காலம் அஞ்சு மணி அளவு அன்னதானம் எல்லாம் நடைபெற உள்ளது. மந்தையம்மன் கோயில் கும்பாபிஷேகம் இன்று செவ்வாய் புதன் ரெண்டு நாள் நடைபெற உள்ளது.
எங்கள் மந்தையம்மன் கோயிலில் விளக்கு பூஜை உண்டு. முளைப்பாரி தாய் ஈஸ்வரியாக வளர்க்குறோம். எல்லா மக்களுக்கும் சீர சிறப்போட அந்த மந்தத்தாயி மலராமனும் அந்த வெள்ளிமுத்தையா எல்லாத்துக்கும் துணை செய்யணும். இன்றைக்கி அம்மாவுக்கு நாளைக்கு விளக்கு பூஜை அஞ்சு டு எட்டு வரைக்கும் விளக்கு பூஜை உண்டு. இன்றைக்கி அம்மா அஞ்சு மணிக்கு வெளியேறுறாங்க முளைப்பேர். மிக்க நன்றி.